அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறி கொண்டிருக்கிற முக்கிய நிர்வாகிகள் பற்றி தொடர்ந்து நாம் பதிவுகளை பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இது அந்த கட்சி வந்து பலவீனப்படுகிறது, பலவீனப்படுத்தப்படுகிறது என்பதை தெரிவிப்பதற்காக அல்ல, அங்கே ஒரு சர்வாதிகார ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு தனி மனிதனின் சந்தோஷத்திற்காக, அவருடைய வளர்ச்சிக்காக, அவருடைய குடும்ப வளர்ச்சிக்காக ஒரு இயக்கம் என்ற ஒரு பேரில், ஒரு கட்சி என்ற பேரில் ஒன்றை ஏற்படுத்தி அதில் பாதிக்கப்பட்ட பல பேர் வெளியில் வந்து சொல்கிற கருத்துக்களை தான் நாம் பதிவு செய்கிறோம். அதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அதுல ஒரு தம்பி பதிவு போட்டிருந்தாப்ல, அதாவது நாம் தமிழர் தம்பி தான், இந்த பழுத்த பழங்கள் வெளியில் போவதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. நியூ பேட்ச் புதுசா வந்திருப்பார் போல. அவர் சொல்றாரு, இந்த பழுத்த பழங்கள் வெளியில் போவதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. அதாவது பூ வருகிறது, பிஞ்சு வருகிறது, மொட்டு வருகிறது, நாம் தமிழர் வெற்றி அடையும். காலத்தின் கொடுமை. இதை நான் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இது யூடியூப் சேனலா இருக்கிறதால ரொம்பவும் விலக்கி கழுவி ஊத்த முடியாது அப்படின்றதால இப்போ 2 பேர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியில போயிருக்காங்க. அதாவது வெற்றிக்குமரன் வெளியில போனாரு, அதுக்கப்புறமா பல பேர் போனாங்க, அப்புறம் திமு தியாகராஜன் வெளியில போனாரு. இப்போது இசை மதிவாணன் அப்படி என்கிற இந்த என்ஐஏ வந்து சோதனை செய்யும் போது அவர் உள்ள அவரையும் அழைத்து சோதனை செய்தார்கள், அவரையும் விசாரணை செய்தார்கள். அவரும் தற்போது நாம் தமிழரை விட்டு வெளியேறுகிற ஒரு மனப்பாங்கில் தான் இருக்கிறார் என்பதை அவர் வந்து ஒரு யூடியூப் சேனலுக்கு கொடுத்த பேட்டியின் மூலம் நமக்கு தெரிய வருது. மிக விரைவில் அதை பற்றி நம்ம போடுவோம். இப்ப வெளியில போயிருக்கிறது ராணிப்பேட்டையினுடைய தொகுதி செயலாளர் முகமது ஆசிம். இந்த நபர் வந்து நாம் தமிழர் கட்சியில் பொறுப்பே இல்லாமல் பல காலங்கள் உழைத்திருக்கிறார். அவர் வந்து பேஸ்புக்ல பதிவே போட்டிருக்காரு. பல காலங்கள் உழைத்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சிக்காக. கட்சியில் பொறுப்பே இல்லாமல் அவர் கடைசி இந்த 2 ஆண்டுகளாக 3 ஆண்டுகளாக தான் கட்சியில் வந்து இந்த பொறுப்பையும் வாங்கியிருக்கார். பொறுப்பை வாங்கி தன்னுடைய பொருளாதாரத்தையும் செலவு செய்து அவர் வந்து வேலை செய்திருக்கிறார். ஆனால் பிற்காலத்தில் அவருக்கு தெரிய வந்திருக்கிறது, இந்த நாம் தமிழர் கட்சி சரியான பாதையில் போகவில்லை, பல பேர் வந்து கட்சியை விட்டு வெளியில போறாங்க, இதற்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியல அப்படின்னு குழம்பி இருந்த சூழ்நிலையில் இதற்கு முக்கியமாக என்ன காரணமாக இருக்கும், களப்பணி ஆற்ற முடியவில்லை, பல்வேறு தடைகள் வருகிறது, தலைமை கண்டுகொள்ளவில்லை, சீமான் அவர்கள் மெத்தனமாக இருக்கிறார், ஆகையால் நான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பதிவை போட்டுட்டு அவர் வெளியே போறார். அடுத்தபடியாக அரக்கோணத்துடைய சட்டமன்ற தொகுதி செயலாளர் பாஷா, இவர் என்ன சொல்றாருன்னா, நான் நாம் தமிழர் கட்சிக்காக என்னுடைய உடல் உழைப்பு, பொருளாதாரம் இவற்றை எல்லாவற்றையும் நான் ஈடு செய்தேன், செலவு செய்தேன். இது எல்லாவற்றையும் அதாவது தமிழ் தேசியத்தை காக்க, ஒரு புதிய புரட்சியை உண்டாக்க, தமிழகத்தில் ஒரு நல்லாட்சி மலர இப்படி ஒரு கட்சி தேவை என்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த கட்சியில நான் போய் சேர்ந்தேன். ஆனால் பயணித்துக் கொண்டே வரும்போது பல முன்னணி தலைவர்கள் வந்து காரணமே சொல்லாமல் வெளியேற்றப்படுகிறார்கள். பல பேர் தானாகவே வெளியில போறாங்க. இதற்கு என்ன காரணமாக இருக்கும் என்று நான் என்னை பகுப்பாய்வு செய்த போது, இதைத்தான் தந்தை பெரியார் சொல்கிறார், எவன் சொன்னாலும் கேட்காத, நீ முதல்ல யோசிச்சு உனக்கு சரியா அப்படின்னு பாரு அப்படின்றார். இதைத்தான் பாஷா அவர்களும் செய்திருக்கிறார். அவர் தன்னைத்தானே பகுப்பாய்வு செய்யும் போது அவர் சொல்றார், நான் ஏன் இதெல்லாம் நடக்குது, வெளியில போனவங்க தான் தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு தெரிந்த ஒரு உண்மையான விடயம், சீமான் அவர்கள் மட்டும்தான் இதற்கு காரணம். சீமானை தாண்டி யாரும் வளர்ந்துவிடக் கூடாது. சீமானுக்கு கீழ்தான் கொத்தடிமைகளாக எல்லோரும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே நாம் தமிழர் கட்சியில் பயணிக்க வேண்டும். நாம் தமிழர் என்ன கொள்கைக்காக எதை செய்ய வேண்டும் என்று முன்னெடுத்து வந்ததோ அதை செய்யவில்லை. சீமான் என்ற ஒரு தனி மனித வளர்ச்சிக்காக, அவருடைய வளர்ச்சிக்காக மட்டும்தான் அவர் பாடுபடுறார். மக்களுக்காகவோ தும்பிகளுக்காகவோ யாருக்காகவும் அவர் பாடுபடவில்லை, கவலையும் படவில்லை. வர்றவன் வா, போறவன் போ அப்படின்னு சொல்லிட்டு எதேச்சாதிகார திமிர்த்தனமான ஒரு பேச்சு தான் அவர்கிட்ட இருக்கு. இதை தெரிந்து கொண்டும் இதை அறிந்து கொண்டும் இனிமேலும் சுயநலம், அதாவது சுயநலத்தோடு மான மரியாதை இல்லாத ஒரு கொத்தடிமையாக நான் நாம் தமிழரில் இருக்க விரும்பவில்லை. எனவே நான் நாம் தமிழரில் இருந்து விலகுகிறேன். என்னுடைய அரக்கோணம் சட்டமன்ற தொகுதியினுடைய தொகுதி செயலாளர் பதவியையும் நான் துறக்கிறேன். உடனடியாக என்னை துரோகி, காட்டி கொடுத்தவன் அப்படின்னு என்னை வசைபாட காத்து கொண்டிருக்கும் அண்ணன் தம்பிகளே, அவர் மரியாதையா சொல்றாரு, அண்ணன் தம்பிகளே, நீங்கள் எனக்கு கேட்டு சொல்லுங்கள், ஏன் இத்தனை பேர் வெளியில போனாங்க, அதற்கான காரணம் உங்களுக்கு தெரியுமா, தெரிந்தால் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப மரியாதையா பதிவை போட்டுட்டு ரெண்டு பேரும் அதாவது இப்போதான் ஒரு சரியான பாதையை தேர்ந்தெடுத்து வெளியில போயிருக்காங்க. இப்போ வர இந்த பூ பிஞ்சு இந்த வெம்பந்து வெம்பி பழுத்தது இதெல்லாம் நிற்காது, நிலைக்காது. விதையாகி செடியாகி மரமாகி பூ பூத்து காய் காய்த்து பழமாகி அதுல பறிக்கிற பழம் தான் இனிக்கும். அப்படிப்பட்ட நபர்கள் தான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியில் போன பழுத்த பழங்கள். அவர்களுக்கு தான் நல்லது எது கெட்டது எது, சீமா என்ன பண்றாரு, அவர் என்ன சுரண்டல் பண்றாரு, என்ன மோசடி பண்றாரு, என்ன பித்தலாட்டம் பண்றாரு, யார் தாலியா இருக்கிறாரு, யாருக்கு ஒல வைக்கிறாரு அப்படின்றத மூத்தவர்கள் அவர்களால் தான் புரிந்து கொள்ள முடியும். அதனாலதான் செவுட்டுல அடிச்ச மாதிரி சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் வெளியில போறாங்க. இந்த பூ பழம் இதெல்லாம் வந்து இந்த வெம்பி பழுத்த தம்பிகள் அப்படியே ஓரம் போயிடுங்க அப்படின்றத இந்த பதிவில் ஆணித்தரமாக நான் பதிவு செய்கிறேன். இதைத்தான் நாங்க சொல்றோம். உட்காந்து யோசிங்கடா, என்ன நடக்குதுன்னு யோசிங்க. ஏன் இப்படி எல்லாம் நம்ம கட்சி விமர்சிக்கிறார்கள் அதை முதல்ல யோசிங்க. உடனே 200 rupees, 500 rupees, ஊபிஸ், ஏபிஸ், பிபிஸ் இதுக்கெல்லாம் வராதீங்க. விமர்சனம் செய்யுங்கள். நீங்க நாகரிகமாக கூட விமர்சனம் செய்ய வேணாம், அது உங்களுக்கு தெரியாது, அது உங்க கட்சிக்கே கிடையாது. உங்களுக்கு தெரிந்ததெல்லாம் அநாகரிகமாக கொச்சையான கெட்ட வார்த்தையால் மேடையிலேயே பேசுற நீங்க கமெண்ட்ல விமர்சிக்கும் போது அப்படிதான் பேசுவீர்கள். உங்களை நாங்க வந்து மனநலம் சரியில்லாத ஒரு தும்பிகளாக தான் பார்க்கிறோம். ஆக நீங்கள் கடைசி வரை நாக்பூரில் இருந்து பென்ஷன் வாங்குகிற சீமான் கொத்தடிமைக்கு நீங்களும் கொத்தடிமையா இருக்க போறீங்களா, இல்ல பாஷா முகமது ஹாசின் இவர்கள் போல சிந்தித்து முடிவெடுக்க போறீங்களா? இல்ல இல்ல, கடைசி வரைக்கும் நாங்கள் சீமானின் விழுதுகளாக ஆமை குஞ்சுகளாக அப்படியே தான் இருப்போம்னா அதை பத்தி எங்களுக்கு கவலையே இல்லை. 100 ஏக்கர் நெல் அறுத்தா 10 ஏக்கர், அதாவது 100 ஏக்கர் நெல் இருக்கும்போது அதுல ஒரு 1000 மூட்டை வருதுன்னா அதில் பதறாக சிதறாக சிதறி போயிருப்பது ஒரு 5-10 மூட்டை இருக்கும். அந்த கணக்கில் நாங்கள் உங்களை சேர்த்துருவோம். அதாவது நீங்கள் தமிழர்களாக இருந்தாலும் எங்களுடைய உடன்பிறப்புகளாக இருந்தாலும் நீங்கள் வீணா போறீங்களே அப்படின்னு எங்களால் சொல்லத்தான் முடியும்.
ஒருவேளை அப்படித்தான் போவோம்னு சொன்னா நாங்கள் அதை பத்தி கண்டுக்க மாட்டோம். இந்த மாதிரி பாஷா மாதிரி, முகமது ஆசிம் மாதிரி, வெற்றிக்குமரன் அண்ணன் மாதிரி, திமு தியாகராஜன் இவர்கள் முன்னோடிகள், மூத்த முன்னோடிகள், இவர்கள் மாதிரி பல பேர் வெளியில் வரும்போது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. உங்களுடைய வந்து கட்சி அழிஞ்சு போகணும்னு நாங்கள் என்னைக்குமே நாங்கள் விரும்பியதில்லை. இப்பொழுதும் சீமான் அவர் என்ன சொன்னாரோ அந்த சொல்படி நின்று அறவழி அரசியல் செய்தால் நாங்கள் அவரை வந்து தப்பு செய்யும் போது மட்டும்தான் விமர்சனம் செய்வோம். இல்லைன்னா அவரை விமர்சனம் நாங்கள் ஏன் செய்ய போறோம்? இளைய தளபதி விஜய் அவர்கள் வருகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காரு அரசியலுக்கு. அவரை நாங்கள் விமர்சிக்கவில்லை, நாங்கள் வந்து அவரை வரவேற்கிறோம், நீங்களும் வாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட திராவிட கொள்கையை தான் அவர் அரசியலில் வந்து பேசுறாரு. சாதி, மதம், இனம், மொழி இது எல்லாத்தையும் கடந்து ஒரு அரசியலை நான் முன்னெடுக்க போகிறேன்னு சொல்றாரு. நீங்க வாங்க, நாங்கள் அவருக்கு வந்து வரவேற்பு கொடுத்து வாங்க, தமிழ்நாட்டு அரசியலுக்கு நீங்களும் வாருங்கள், வந்து எங்களோடு நீங்களும் ஒத்துழையுங்கள், போராடுங்கள், வெற்றி காணுங்கள், வாழ்த்து தெரிவிக்கிறோம். ஆனால் சீமான் செய்வது மிகப்பெரிய அயோக்கியத்தனம். தன்னை நம்பி வந்த தம்பிகளை, தன்னை நம்பி வந்த பிள்ளைகளை இப்படி நட்டாட்டில் வித்துட்டு போறேன்னு சொல்றவன் ஒரு நல்ல அரசியல் தலைவனாக இருக்க முடியாது. தலைவர் பிரபாகரன் மட்டும் உயிரோடு இருந்திருந்தா சீமான் என்கிற ஒரு இந்த சில்லற சிறுநரி இந்த தமிழ்நாட்டில் இப்படி வந்து வாலாட்டி கொண்டே இருக்க முடியாது. அதற்கான காரணம் புரிதல் புரிஞ்சவங்களுக்கு தெரியும். அவர் செத்துட்டாரு, அவர் பேரை வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் இன்னும் சில நாட்களில் இந்த கூடாரம் ஒட்டுமொத்தமாக காலியாகும். இப்போ கூட சொல்றோம், நாம் தமிழர் கட்சி கலைக்க வேண்டாம், அழிந்து போக வேண்டும் என்ற எண்ணமே கிடையாது. அது ஒரு நல்ல தலைமை. சீமான் மட்டும்தான் தலைவரா? ஏமாற்றி பிழைக்கிற, பஞ்சப்படி பயணப்படி வாங்குற, நாக்பூர்ல இருந்து பென்ஷன் வாங்குற சாவர்கரனுடைய அடிமையாக இருக்கக்கூடிய இவர் தான் உங்களுக்கு தலைவரா? ஏன் உங்கள ஒருத்தர் தலைவரே கிடையாதா? இளம் தலைமுறையிலிருந்து ஒரு தலைவன் நாம் தமிழருக்கு வரட்டும், வந்து அந்த நாம் தமிழர் கொள்கையை வந்து சரியா நீங்க பேசுங்க, தமிழகத்தில் நீங்கள் ஒரு புரட்சி செய்யுங்கள். அப்படித்தான் நாங்கள் சொல்றோமே தவிர இந்த ஏமாளியை, அதாவது இந்த மோடி மஸ்தான் காட்டுற இந்த சீமானை நம்பி இன்னும் பாழாய் போய் கொண்டிருக்கிற உங்களை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் இன்னும் பல பேர் வெளியேற போகிறார்கள் என்பதை மட்டும் அழுத்தம் திருத்தமாக இங்கே பதிவு செய்து அதை வருகிற காணொலியில் பதிவு செய்கிறேன் என்பதையும் கூறிக்கொண்டு நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 உடன்பிறப்புகளே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், செஞ்சுட்டு பாருங்க அப்படின்னு உங்களை பணிவோடு கேட்டுக்கொண்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனாக நோட்டிபிகேஷனாக வரும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.